அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய கடன்கள் நீங்கி செல்வம் நம்மை தேடி வரக்கூடிய மிகச்சிறந்த ஐந்து திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து திக்ருகளை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா ஒருபோதும் நமக்கு வறுமை வராது, இன்னும் கடன் ஒருபோதும் இருக்காது. நம்மக்கிட்ட எவ்வளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் தாலா அதை லேசாக்கி தருவான். இதை நம்ம கண்கூடாக உணர முடியும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நம்முடைய செல்வத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஐந்து திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ, வறுமை இருக்கோ, இன்னும் பணம் தேவையாக இருக்கோ, இன்ஷா அல்லாஹ் இதை ஓத தொடங்குங்க. அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இது நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அற்புதமான திக்ரு. ஏன்னா ஒரு சஹாபி அவங்க கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு வறுமையும் கஷ்டமும் இருக்குது, எனக்கு செல்வத்தில் பரக்கத்தை அல்லாஹ் கொடுக்கணும், அப்படிப்பட்ட திக்கரை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த திக்கரை கற்றுக் கொடுத்து இதை ஃபஜ்ருக்கு பிறகு நூறு முறை ஓதிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு அந்த சஹாபி அவங்க வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி விட்டான், என்னுடைய செல்வத்தை எங்கே வைப்பது அப்படிங்கிறதே எனக்கு தெரியலை, அந்த அளவுக்கு செல்வம் மிகைத்து இருக்குது, அல்லாஹ் பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திக்ரு. இது முஅமினான ஒவ்வொரு மக்களும் அவசியமாக ஃபஜ்ருடைய வேளையில் ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த திக்ரு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு செல்வம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்குது. அந்த தேவையை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறிய ஒரு திக்ரு. இந்த திக்ரை மட்டும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்காது. அல்லாஹத்தாலா நமக்கு செல்வத்தில் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இதை விட நமக்கு சிறந்தது வேறு எதுவுமே இருக்க முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நம்ம நூறு முறை ஓதிக்கணும். அடுத்தது, கடன் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும், நான் கேட்குறத அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வார்த்தை, நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய மந்திர சொல் அப்படின்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் தான். இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய கவலைகள் எல்லாமே அல்லாஹ் தூரப்படுத்திடுவான். கடன்கள் அதிகமாக இருக்கிறவங்க எல்லோருமே இந்த திக்கரை ஓதுங்க. இன்னும் கவலையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம், இன்னும் நோயில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம், இன்னும் வறுமையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லோருடைய வாழ்க்கையுமே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. எனவே இந்த வார்த்தையை நம்ம ஓதும்போது அல்லாஹ் நம்முடைய கஷ்டத்தை லேசாக்குறான், கடன்களை தூரப்படுத்துகிறான், இன்னும் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுத்துருவான். உங்களுக்கு என்ன தேவைனாலும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது ஒரு மந்திர சொல் அப்படின்னு தான் சொல்லணும். இது என்னுடைய வாழ்க்கையில் இது எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த திக்ரு. எந்த தேவைனாலும் எனக்கு உடனே நான் இந்த திக்ரை தான் ஓதுவேன். அல்லாஹ் எனக்கு உடனடியாக மாற்றி கொடுத்துருவான். நீங்கள் எந்த நேரத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவை ஏற்பட்டாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து சேர்ப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நம்ம நூறு முறை ஓதிக்கணும். அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம நூறு முறை ஒதிக்கணும். இந்த இஸ்திக்ஃபாருக்கும் பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமானது அப்படின்னா நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி விடுது. இன்னும் கடன்களில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வார்த்தைன்னே சொல்லலாம். ஆகச்சிறந்த வார்த்தை இது. எனவே கடன் பட்டவங்க எல்லோருமே இதை ஓத தொடங்குங்க. அல்லாஹ் வெகு சில நாட்கள்லேயே உங்களுடைய கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு அதை லேசாக்கிடுவான். இன்னும் உங்களுக்கு துவாக்கள் கபூல் ஆகலை, நாங்கள் கவலையில் தான் இருக்கோம், எங்களுடைய சூழ்நிலைகள்லாம் மாறலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒவ்வொருவருமே இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதத் தொடங்குங்க. அல்லாஹ் அனைத்தையுமே மாற்றித் தருவான். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா அமல்களை விடவும் அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய ஒரு சிறந்த அமல் என்ன அப்படின்னா இஸ்திக்ஃபார் தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வே என்னை மன்னித்து விடு அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த வார்த்தை தான் அல்லாஹுக்கு பிடிச்சது. இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு தான் அல்லாஹ் தஆலா நமக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறான், கடன்களை கொடுக்குறான், வறுமையை கொடுக்குறான். எனவே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. என்னுடைய அடியான் தன்னுடைய இயலாமையை சொல்லிட்டான், என்கிட்ட வந்துட்டான், என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டான், நான் கொடுப்பேன்னு அல்லாஹ் சந்தோஷத்தில் கொடுப்பானா. எனவே இன்ஷா அல்லாஹ் கடன்கள் மிகைத்தவங்க, இன்னும் துவாக்கள் கபூலாகணுங்கிற அவசியத்தில் இருக்கிறவங்க எல்லோருமே இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அதிக அளவில் ஓதுங்க. எண்ணிக்கை கணக்கில்லாமல் ஓதுங்க. நீங்கள் குறைந்தது ஃபஜ்ருக்கு இதை நூறு முறை ஓதிக்கோங்க, போதுமானது. அடுத்தது யா ரஸாக் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த திருநாமம். இந்த வார்த்தையும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம கேட்டாலும் அந்த பெயருக்குரிய தன்மைக்குரிய பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். யா ரஸாக் அப்படிங்கிறது ரிசுக் அளிக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது கண்டிப்பாக அந்த ரப்பு நம்முடைய வாழ்க்கையில் அதிக அளவில் நமக்கு ரிசுக்கு கொடுப்பான், அதில் பரக்கத்தையும் நமக்கு ஏற்படுத்துவான். எனவே யாருக்கெல்லாம் செல்வத்தில் பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ நிச்சயமாக இந்த ஒரு வார்த்தையை ஓதுங்க. யா ரஸாக் யா அல்லாஹ் நீங்கள் ஓதுங்க, இதுவே போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் ஃபஜ்ருக்கு நீங்கள் நூறு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். இது நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை அவங்க ஓதுறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு மிகப்பெரிய அரசாங்கத்தை ஏற்படுத்தினானாம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என் இறைவனே, என்னுடைய ரப்பே, எனக்கு ஒரு அரசாங்கத்தை நன்கொடையாக அளிப்பாயாக, நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளியாக இருக்கின்றாய் அப்படிங்கிற இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சுருக்காங்க. அல்லாஹ் அவங்களுக்கு மிகப்பெரிய அரசாங்கத்தை கொடுத்துருக்கிறான். அது எப்படிப்பட்டது அப்படின்னா, இதுவரை யாருக்கும் கொடுக்கப்படாத அரசாங்கம்.
அரசாங்கத்திலேயே மிகப்பெரிய அரசாங்கத்தை நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் கொடுத்துருக்கிறான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரு. இந்த திக்ரை நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி செல்வத்தில் பரக்கத்தை கொடுத்து செல்வந்தனாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய ஐந்து திக்ரையுமே நீங்கள் ஓத தொடங்குங்க. அல்லாஹ் உங்களுடைய வறுமையை நீக்கி, கடன்களை நீக்கி, இன்னும் உங்களுடைய செல்வத்தில் பரக்கத்தை கொடுத்து அல்லாஹ் உங்களை செல்வந்தனாக மாற்றி தருவான். இந்த உலகத்தில் நீங்கள் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. இப்போ அந்த ஐந்து திக்ரையும் நம்ம திரும்பவும் ஒரு முறை பார்க்கலாம். முதல்ல சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் நூறு முறை, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் நூறு முறை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் நூறு முறை, யா ரஸாக் நூறு முறை, ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப் நூறு முறை. இந்த ஐந்து திக்ரையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் அன்றாடம் நீங்கள் ஃபஜ்ஜருக்கு இதை ஓதி முடிங்க. வெகு சில நாட்கள்லேயே உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா பரக்கத் வாய்ந்ததாக மாற்றி தருவான். இது செல்வத்தை நம்மை நோக்கி வரச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திக்ருகள். இந்த திக்ருகளை நீங்கள் ஓத தொடங்குங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்துகிறான், அதிசயத்தை நிகழ்த்துறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதில் சொல்லக்கூடிய ஐந்து திக்ருகளில் நீங்கள் நான்கு திக்ருகளை மட்டும் எல்லா காலங்கள்லையுமே ஓதிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் அதையும் நீங்கள் கேட்பீங்க, எல்லா நேரங்கள்லையும் ஓதலாமா, பீரியட்ஸ் டயத்தில் ஓத முடியுமான்னு கேட்பீங்க. திருக்குரானுடைய ஒரு வசனம் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ரப்பி ஹப்லி முல்கன் அந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓத வேண்டாம். மற்ற நான்கு திக்ருகளையும் நீங்கள் எல்லா காலங்கள்லையுமே நீங்கள் ஓதிக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய அற்புதமான திக்ருகளை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து அவனிடமிருந்து செல்வத்தை பரக்கத்தாக பெற்று செல்வந்தனாக மாறக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.